தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை சம்மந்தப்பட்டிருந்தால் அவர்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சிறந்த உடற்கட்டணை தரக்கூடியதாங்க சனி கிரகங்களுங்க. மகர லக்னத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயினுடையவர்களும் பலசாலிகளாகவே இருப்பாங்களாமா. இது போன்ற அமைப்பினை பிறந்தவர்கள் மகர லக்னாதிபதியும் சனி 10இல் உச்சம் பெற இராணுவம், காவல், மருத்துவம் இந்த மாதிரி துறைகளுக்கு, அதாவது வண்டி வாங்கி வாடகைக்கு விடுறதுங்க, சம்பாதிக்கிறதுங்க, மோட்டார் சம்மந்தப்பட்டதுங்க, நெருப்பு உத்தியோகம், ஹோட்டல் சம்மந்தப்பட்டதுங்க, இந்த அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது, நிலப்புலங்கள் அந்த நிலம் சம்மந்தப்பட்டதுங்க, வீடு கட்டுறதுக்கு உண்டான நிலமனம் மண்ணுங்களை, அப்புறம் இந்த எம்சாண்டில் இதெல்லாம் வாங்கி ஜல்லி அந்த மாதிரி சிமெண்ட்டு கம்பி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு தொழில் பண்ணலாங்க. அவர்களுக்கு இந்த அமைப்புகள் சேர்க்கை விடுறவங்க இந்த மாதிரி தொழில் செய்ய பாதிப்புகள் ஆகப்பட்டது விலக்கி கொடுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க, ஒன்றும் பாதிப்பு வராதுங்க. செவ்வாய் அதே மாதிரி இந்த செவ்வாய் சனி சேர்க்கைகளும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்களை பிரச்சனைகளை கொடுக்குங்க. இவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கொஞ்சம் உடம்பு சூடு சம்பந்தமான உஷ்ணாதிக்கங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நாட்கள் கடுமையான நோய்களுக்காகவும் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவதற்காகவுமே இவர்களை பணத்தை விரயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளும்ன்றதும் இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இது ஒரு திருப்தியான சேர்க்கைன்னுலாம் சொல்ல முடியாதுங்க. அதுபோல் சுறுசுறுப்பாக செயல்படுவதை எண்ணி மிகுந்த படபடப்புடன் டென்ஷனாகவுமே நடந்துப்பாங்க. அதனால் ரத்த அழுத்தம், பிபி இந்த மாதிரி குறைபாடுகள் கொடுக்குங்க. கிரகம் செவ்வாயாக அளவுக்கு அதிகமான கருப்புடைய இருந்ததும் அதனால் டென்ஷனாகவே இருக்கிற ஒரு அமைப்புகள்ன்றதும் இவங்களுக்கு இருக்குங்களாமா. அதனால் பொதுவாக இந்த மாதிரி இறை வழிபாட்டுகள் மூலியமாக உங்களுடைய தோஷ பாதிப்புகளை நீக்கிக்கோணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.